ஒவ்வொரு காலையிலும் உலகம் உனக்கு இரண்டு தேர்வுகளை தந்து நிற்கிறது. இதே நிலைமையில் இருப்பதா அல்லது ஒருபடி மேலே உயர்வதா? வெற்றி ஒரே நாளில் வராது. யாரும் கவனிக்காத நேரங்களில் நீ எடுத்து வரும் சிறிய முயற்சிகளால்தான் உன் வாழ்க்கை உருவாகிறது. சோர்வாக உணர்கிறாயா? மனது தளருகிறதா? அது பலவீனமில்லை. நீ தொடர்ந்து முயற்சி செய்கிறாய் என்பதற்கான சுட்டிக்காட்டுதான். முயற்சி வளர்ச்சி, வளர்ச்சி வெற்றி. இன்று வெற்றியின் உச்சியில் நிற்கும் அந்த மனிதர்கள் கூட ஒரு காலத்தில் சாதாரண மனிதர்களே. ஆனால் அவர்கள் எடுத்த ஒரே முடிவு: நான் விடமாட்டேன். வாழ்க்கை உன்னை சோதிக்கும். மக்கள் உன்னை சந்தேகப்படுத்துவர். தோல்விகள் உன்னை புண்படுத்தும். ஆனால் முன்னேறத் தீர்மானித்த மனிதனை யாராலும் நிறுத்த முடியாது. நிமிர்ந்து நிறு. ஆழமாக ஒரு மூச்சை இழுத்து உலகத்தைக் கண்டு சொல்லு: “இது என் நேரம். நான் எழுவேன்.” உன் எதிர்காலம் அதிர்ஷ்டத்தால் எழுதப்படாது. உன் தைரியம், உன் ஒழுக்கம், உன்னை நம்பும் அந்த உள்ளிருக்கும் தீ, இவையே உன் வாழ்க்கையை எழுதும். ஆகையால் முதல் படியை எடு. உன் கனவுகளுக்காக ஓடு. உலகமே உன்னை பார்த்து சொல்லட்டும்: “இவன்தான் வரப்போகும் வெற்றியின் மனிதன்!”